உடல் பலமாக இருக்கணும், மனமும் பலமாக இருக்கணும். இதுக்கு ஆற்றல் முக்கியமாக இருக்குது. அதாவது உடல் இல்லாமல் மனம் இல்லை, உயிர் இல்லை. அப்போ மொதல் நாம் உடலைத்தான் பலப்படுத்துகிறோம். உடலைத்தான் பலப்படுத்தணும். உடல் இல்லாட்டினா எதுவுமே கிடையாது. அப்போ பேஸு மூலமே உடல் தான். உடலை வச்சு தான் எல்லாமே. அப்போ உடலுக்குள்ளே உடல் சக்தி இருக்கணும். உடல் சக்தி இருந்தால் மனோசக்தி தொடர்ந்து வந்துடும். அப்போ உடல் சக்தி மனோசக்தி ரெண்டுமே இருந்தால் தான் அது ரெண்டும் அனுபவிக்கிற வாழ்க்கை சுகமாக இருக்கும். அப்போ இந்த ஆற்றல் இந்த சக்தி குறையும் போது தான் பயம் வரும், கோபம் வரும், கவலை வரும். ஆற்றல் அதிகமாக இருக்கிற இடத்துல இது இருக்காது, நிறை குடம் தழும்பாது. அப்போ ஆற்றலை நம்ம பெருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், அந்த யுக்தியை கையாளணும். அடிப்படையே ஆற்றல் தான். இல்லாட்டினா அது உடம்பு டெட் பாடி தான். சக்தி இல்லாத உடம்பு செத்த பணம் தான். அப்போ அந்த உடம்பு இயங்கணுன்னா சக்தி இருக்கணும். சக்தி இயங்குனா இருந்து இயங்கும் பொழுது இருப்பு, சக்தியோட இருப்பு அதிகமாகும் பொழுது மனோசக்தியும் அதிகமாகும். அப்போ உடலையும் மனதையும் பிரிக்க முடியாது. உடல் இல்லாட்டினா மனம் இல்லை, உடல் இல்லாட்டினா உயிர் இல்லை. அப்போ பீடம் பேஸ், அந்த பீடம் பேஸுன்றது உடல் தான். அப்போ உடலை தான் முதல் பாதுகாக்கணும். அதுக்கு என்னென்ன யுக்திகளை கையாளலாம் அதுதான் முக்கியம்.